அண்ணா ஒரு பிஸ்கெட் பேக்கெட் ஒன்று தாங்கண்ணா.
வேற என்னப்பா வேணும்?
அதுக்கப்புறம் அண்ணா ஒரு பூரி மாவு ஒன்று கொடுத்துருங்கண்ணா.
வேற என்னப்பா வேணும்?
பேஸ்ட் ஒன்று தந்துருங்கண்ணா. அண்ணா இல்லை இல்லை பூஸ்ட் பூஸ்ட் ரெண்டு தந்துருங்கண்ணா.
இதாப்பா பூஸ்ட்டு.
அண்ணா மொத்தம் எவ்வளோண்ணா ஆச்சு?
முப்பது, நாற்பது, ஐம்பது, ஐம்பது ரூபா ஆச்சுப்பா. கொடுப்பா காசை.
காசா? சீப்பே.
ஏய், உனக்கு கஷ்டப்பட்டு பொருள் எடுத்து போட்டா சீப்பா நான் சொல்றேன்.
அண்ணா ஜிபேன்னு சொன்னண்ணா.
ஓ, ஜிபேவா? சாரி தம்பி, சாரி தம்பி.
இவனா? இவன் சரியான கோளாறு பிடிச்சோன்னாச்சு. இன்னைக்கு என்ன பண்ண போறான்னு தெரியலையே.
அண்ணா.
ஆ வாப்பா, என்னப்பா வேணும்?
ரெண்டு ஹார்லிக்ஸ் கொடுங்கண்ணா.
ரெண்டு ஹார்லிக்ஸா?
சரிண்ணா.
என்ன இன்னைக்கு அமைதியாக போகிறேன்? இவன் இப்படி போகிற ஆள் கிடையாதே.
அண்ணா, உங்ககிட்ட ஒன்று சொல்ல மறந்துட்டேண்ணே.
ஆ சொல்லுப்பா.
அதான் மறந்துட்டேன்னு சொன்னேனே.
செல்லும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம், உள்ளம் எதிர்பாராமல் வெள்ளம்.
அண்ணே வாழைப்பழம் இருக்கானே?
வாழ்றதுக்கெல்லாம் பழம் இல்லை தம்பி, சாப்பிட்றதுக்கு தான் இருக்கு.
அண்ணே சாப்பிட்றதுக்கு தான் பழம்னு தெரியாதா? அதை விட பச்சரிசி இருக்கா?
பச்சையெல்லாம் அரிசி இல்லை தம்பி, எல்லாமே வெள்ளை அரிசியா தான் இருக்கு.
அண்ணே உன் கடையில ஜாமான் வாங்கணுமா வேணாமாண்ணே?
ஜாமான் மட்டும் வாங்கிட்டு போய் என்னப்பா பண்ண போற? பிரெட்டையும் வாங்கிட்டு போய் சேர்த்து சாப்பிடுப்பா.
தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
காலையிலே கடுப்பேத்திக்கிட்டு இருக்க, அதை உடனே சுகர் இருக்கானே?
சுகர் இல்லப்பா, காலையில இருந்து ஒரே ப்ரெஷரா தான் இருக்கு.
அது இல்லண்ணே, சீனி இருக்கானே?
சீனி அவங்க அம்மாச்சி உடம்பு சரியில்லைன்னு ஊருக்கு போயிருக்காப்பா. உள்ள அவங்க அண்ணன் ரமேஷ் வேணா இருக்கு, அவனை வேணா கூட்டு போறியா?
அண்ணே வெள்ளம் இருக்கு. வெள்ளம் இப்ப இல்லப்பா, டிசம்பர் மாசம் தான் நியூஸ்ல சொல்லி. ஓ, பாயாசத்துக்கு போடுற வெள்ளம்ண்ணே. பாயாசத்துல போடுற வெள்ளமா? சரி, புழுங்கல் அரிசி ஒரு கிலோ கொடு. புழுங்கல் அரிசியாப்பா? இந்தாப்பா. நாங்க ஈரமா இருக்கு. புழுங்கல் அரிசி இல்ல, அதான் வேர்த்துச்சு. ரெண்டு பட்டம் போடணும். பட்டையாப்பா? முடியுது. ரோகரா.
அண்ணா ஒரு சக்கரை கோழி இருந்தா தாங்கண்ணா ஒன்று.
தம்பி சக்கரை இருக்கு, கோல்டு வாங்குற அளவுக்கு அண்ணன் கிட்ட காசு இல்லப்பா.
அண்ணா அஞ்சு ரூபா சக்கரை கோழி டீ தூள் கேட்டேன் நானு.
தம்பி நீ டீ தூள் கேட்டியா?
டீ தூள் கேட்கறனே, டீ ராஜா பீச்சு கேட்டேன். நோ போனா கடை வாங்குறதுக்கு வாங்காமே போ.
அண்ணே
வந்துட்டியாப்பா? என்னப்பா வேணும்?
அண்ணே ரெண்டு ஐம்பது கொடுங்கண்ணே.
அண்ணா பார்த்துக்கிட்டே இருக்காம சீக்கிரம் எடுங்கண்ணே.
ஏண்டா என்னெல்லாம் பார்த்தா உனக்கு எப்படிடா தெரியுது? பத்து ரூபா நோட்டை கொடுத்துட்டு ரெண்டு ஐம்பது கேட்டுக்கிட்டு இருக்க.
பின்னாடி இருக்கு பாருங்கண்ணே, எடுங்கண்ணே.
பின்னாடியா? ஏண்டா ஃபிஃப்டி ஃபிஃப்டி கேட்குறியாடா நீ? இதானா ரெண்டு ஐம்பது?
அப்புறம் இங்கே என்ன எழுதியிருக்கு? ரெண்டு ஐம்பது தானே.
நான் ஒரு லேஸ் இருந்தா குண்ணா.
இதோ தரம்பா.
நான் பசிக்குது, நான் சாப்பிட வச்சிருந்தா கொடுங்கண்ணா.
உனக்கு கோசியை தரதுக்கு நான் கடை வச்சு நடத்தினுக்கிறேன்.
அண்ணா கடை மட்டும் பெருசாக இருந்தால் பத்தாதுண்ணா, மனசும் பெருசாக இருக்கணும்ண்ணா. டேய் என்ன வேணுமோ என் கூட அண்ணன் ஜிபே பண்ணுறேன்.
உன்னோட எனக்கு பெரிய மனுஷடா, இந்தாடா சாப்பிட்றா.
ஓ அப்படியா? எனக்கு உன்னோட பெரிய பெரிய மனுஷரா, இந்தாடா எத்துன்னு போடா.
உன்னோட எனக்கு பெரிய பெரிய மனுஷடா, இந்தாடா என் ஃபோன் எத்துன்னு போடா.
அண்ணா உன் கூட போட்டி போட்டு என்ன ஜெயிக்க முடியாதுண்ணா, உனக்கு தானே பெரிய மனுஷு.
டேய் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் என்னடா பண்ணிட்டு?
அண்ணன் தம்பிங்களா? வா அப்படி அப்படி ஓடுறானுங்க.
அண்ணா இஞ்சி பூண்டு பேஸ்ட்
தம்பி. இஞ்சி பூண்டு பேஸ்ட் என்ன பேஸ்ட் தம்பி?
இஞ்சி பூண்டு பேஸ்ட் தானே அவனே.
தம்பி பேஸ்ட்ல உப்பு இருக்கு, கிராம்பு இருக்கு, இஞ்சி பூண்டு இல்லையே தம்பி.
இஞ்சி பூண்டு அரைச்சது பத்து ரூபாய்க்கு கொடுங்கண்ணே.
நீ கொடுக்குற பத்து ரூபாய்க்கு அரைச்சி வர கொடுப்பாங்களா?
இந்தா இருக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
இது இஞ்சி பூண்டு விழுது.
அது எங்க விழுகுது? அது சும்மா தொங்கிட்டு தானே இருக்கு.
ஆப்பு கண்ணுக்கு தெரியாதடியோ.